Welcome to CSK real estate. நான் உங்கள் ஜாகிர். மகளே, நம்ம எங்க இருக்கிறோம்னா கரெக்டா மாதாவரம் டு ரெட்ஹில்ஸ் போற வழியில கரெக்டா கிராண்ட் லைன்ல இருக்குங்க. சரியா வந்து ஒரு 3 கிலோமீட்டர் டிராவல் பண்ணி கிராண்ட் லைன்ல வந்திருக்கும். கிராண்ட் லைன்ல Don Bosco school வந்து ரொம்ப ஆஃப் ஸ்கூல். இந்த லேண்ட்மார்க். இந்த லேண்ட்மார்க்ல இருந்து சரியா வந்து ஒரு 500 மீட்டர்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி பார்க்க போறோங்க. அதே சமயம் இதோட கனெக்டிவிட்டி தெரிஞ்சுக்குவோம். ரைட் எடுத்தா வந்து ஒரு 3 கிலோமீட்டர்ல மாதாவரம், லெஃப்ட் எடுத்தா கரெக்டா வந்து ரெட்ஹில்ஸ் வந்து ஒரு சென்ட்ரல் பஜாரை டச் பண்ணிடலாம். மாதாவரத்துக்கும் சென்டர்ல ஒரு ப்ராப்பர்ட்டி. மாதாவரத்துல இருந்து ஒரு 3 கிலோமீட்டர்ல ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி சேல்ஸ் இருக்கும். அதுவும் சிஎம்டி அப்ரூவ்டோட ஈஸ்ட் பேசிங்ல தேடிட்டு இருக்கவங்களுக்கு சதுரடி வந்து ரொம்ப ரீசனான ரேட்ல ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி பார்க்க போறோம். அதுவும் 1000 1100 சதுரடி ஒரு நல்ல சைஸ்ல நல்ல ஃப்ரண்டேஜ்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு ஒரு பட்ஜெட்ல பார்த்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி செட் ஆகும். வாங்க ப்ராப்பர்ட்டி பார்ப்போம். மகளே, வர்ற வழிகள்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் மெயின் ரோட்ல இருந்து சரியா ஒரு 500 மீட்டர்ல நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு வந்துட்டுங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் பக்கத்துல வீடுகள், கடைகள், அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா சுத்து வட்டாரங்கள்ல உங்களுக்கு வந்து புது புது வீடுகள் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகி உள்ள வந்துகிட்டே இருக்குதுங்க. அந்த அடிப்படையில இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ரெண்டு விதமா வந்து நம்ம கையில இருக்குது. ஒன்னு வந்து கமர்ஷியலாகவும் இருக்குது, அதே சமயம் ரெசிடென்சியலா இருக்குது. இது கமர்ஷியலும் நம்ம பண்ணிக்கலாம். இந்த ரோட்ல நீங்க வாங்கினீங்கன்னா கமர்ஷியலும் பண்ணிக்கலாம், ஒரு ரெசிடென்சியலும் பண்ணிக்கலாம். கீழே கடை கட்டிட்டு மேல வீடு கட்டுற மாதிரியும் நம்ம ப்ராப்பர்ட்டியை நம்ம பண்ணிக்கலாம். அதே சமயம் அந்த பேக் சைடு அந்த ரோடு வந்து அந்த காம்பவுண்டுக்கு அப்படி பேக் சைடு ரோடு தாங்க. இது வந்து வெஸ்ட் பேசிங் வரும், அது வந்து ஈஸ்ட் பேசிங் வரும். அந்த ஈஸ்ட் பேசிங்ல வந்து நீங்க ரெசிடென்சியல் கூட பண்ணிக்கலாம். மினிமம் சதுரடி 1000 சதுரடி நம்ம கையில இருக்குது. ஒரு சதுரடி விலை 4300 மற்றும் 4200 ரெண்டு வேரியண்டா வந்து ரேட்டை வந்து வந்து பிரிக்கிறாங்க. இது வந்து 43 லட்ச ரூபா இருந்தால் இந்த ரோட்ல நீங்க ஒரு 1000 சதுரடி லேண்ட் வாங்கலாம். அதே சமயம் 42 லட்ச ரூபா இருந்துச்சுன்னா அந்த சரௌண்டிங்ல நம்ம லேண்ட் வாங்கலாங்க, சிஎம்டி அப்ரூவ்டோட. வாங்க, கண்டிப்பா இடத்த வந்து பாருங்க. வீடுகள் எவ்வளவு இருக்குதுன்னு பாருங்க. வீடுகள் நிறைஞ்ச பகுதியில உடனே வீடு கட்டி குடியேறலாம். அதே சமயம் மாதாவரம் பக்கத்துல லேண்டு பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பா செட் ஆகும். மக்களே, மாதாவரத்துல லேண்ட் ரேட்டு இன்னைக்கு 8000 ரூபா சதுரடி மக்களே, 7000 ரூபா 8000 ரூபா. இந்த ஏரியாவும் ஒரு 2 வருஷத்துல இந்த ரேட்டு கண்டிப்பா மாறும், 7000 8000. மாதாவரம் சார்ந்த இடம் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு, பட்ஜெட்ல பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பா பிடிக்கும். மேற்கொண்ட விவரங்களுக்கு திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க பண்ணக்கூடிய சப்ஸ்கிரைப் ஷேர்னால மட்டும்தான் நாங்க அடுத்தடுத்து வீடியோக்கள் கொடுக்க முடியும். ஒரு நல்ல சொத்து வாங்கணும்னு ஆசைப்படுறவங்க வந்து பாருங்க. அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து வேகமா உங்களுக்கு ரேட்டுகள் மாறிக்கிட்டே இருக்குது. நீங்க பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறீங்க. மாதாவரத்தோடைய விலைகள் இன்னைக்கு எப்படி இருந்துச்சு, இன்னைக்கு சூழ்நிலைகள் எப்படி மாறி இருக்குதுன்னு. நான் உங்கள் ஜாகிர், CSK real estate.